லண்டனில் புகழ்பெற்ற ஹீத்ரோ விமான நிலையத்தில் 44 வயதுடைய பெண்ணொருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான நிலையத்தின் ஒரு பகுதியில் ஒரு பெண் அசைவற்று கிடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து உடனடியாக அவசரகால மருத்துவ குழுவினர் அங்கு விரைந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த மருத்துவ குழுவினர் அந்த பெண்ணை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதை உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து லண்டன் பெருநகர போலீசார் விசாரணைகளை தொடங்கினர். உயிரிழந்த அந்த பெண் யார், அவர் எதற்காக விமான நிலையம் வந்தார் மற்றும் எந்த நாட்டை சேர்ந்தவர் என்பது குறித்த விவரங்களை சேகரிக்க அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இந்த மரணத்தில் தற்போதைக்கு மர்மமான சூழலோ அல்லது சந்தேகத்திற்குரிய பின்னணியோ இருப்பதாக தெரியவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய பிரேத பரிசோதனை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் ஒரு பகுதியில் இந்த சம்பவம் நடந்த போதிலும் விமான சேவைகள் அல்லது பயணிகளின் வருகை மற்றும் புறப்பாடுகளில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று ஹீத்ரோ விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் வழக்கம் போல தொடர்வதாகவும் கூறப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அதிகம் கூடும் உலகின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றில் நிகழ்ந்த இந்த உயிரிழப்பு பயணிகளிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து முழுமையான அறிக்கை விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.